ரகு, ரகு.
சீதா, வா வா, உட்கார் உட்கார். என்ன சாப்பிடுற? காஃபியா டீயா?
ஆமா, இது என்ன கோலம்?
எது குடிச்சுக்கிட்டே இருந்தேன், உன் குரலை கேட்டேன், பட்டுன்னு ஓடி வந்துட்டேன்.
போதும் போதும், இப்படி ஈரத்தலையோட நிக்கிறீங்களே, நாளைக்கு ஜலதோஷம் பிடிச்சா யார் பாக்குறது? எங்க டவரு?
டவலு என்கிட்ட இருக்கிறது ஒரே டவலு, அதையும் இடுப்புல கட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, உள்ள போய் தலையை தோட்டிட்டு வாங்க. ஏ ரகு, பரீட்சையெல்லாம் பிரமாதமா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி?
சீதா, அந்த ஹேங்கர்ல என் பேண்ட் ஷர்ட் வச்சிருக்கேன், கொஞ்சம் எடுத்துக்கூட. பரீட்சை என்ன பரீட்சை, நீ வேணா பாரு, ஸ்டேட் ஃபர்ஸ்டா நான் தான் வரப்போறேன்.
இனிமே நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான் காம்படிஷன்.
கையில கொடு, கையில கொடு.
இந்தாங்க, ஸ்டேட்ல நீங்க ஃபர்ஸ்டா நான் ஃபர்ஸ்டாங்கிறதா இனிமே நமக்குள்ள இருக்கிற போட்டியே.
இந்த பார் சீதா, உங்ககிட்ட போட்டி போட எனக்கு சக்தி இல்லம்மா. இந்த பெரிய மகாராணி கிட்ட ஆஃப்டர் ஆல் இந்த அரண்மனை சிப்பா என்ன செய்ய முடியும்? உங்க அப்பாவோ வண்டி வண்டியா பணம் சேர்த்து வச்சிருக்காரு.
ரகு, இனிமே என்ன பணக்காரி பணக்காரின்னு சொல்லக்கூடாது, அது எனக்கு பிடிக்கல.
உங்ககிட்ட பணம் இருக்கு, உனக்கு பிடிக்கல. என்கிட்ட அது இல்லை, எனக்கு பிடிக்குது.
அப்போ அந்த பணத்தை வச்சுதான் என்ன காதலிக்கிறீங்களா?
அங்க போயிடாத. உங்ககிட்ட இருக்கிற பணம் இருக்க, அது தலையில வச்சுக்கிற பூ மாதிரி. ஆனா உன் இதயத்துல இருக்கிற மனம் இருக்க, அது இந்த கண்ணுல இருக்கிற ஒளி மாதிரி. என்ன காந்தமா இழுத்தது இந்த கண்ணு தானே தவிர உங்க அப்பா போட்டிக்குள்ள பூட்டி வச்சிருக்காரு அந்த பணம் இல்ல.
ரகு, நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க.
நானா பேசுறேன், உன் கண்ணு என்ன பேச வைக்குது.
உன்னா கண்ணு கண்ணு. இதோ பாருங்க, பரீட்சை முடிஞ்சு போச்சு, நாம ஊருக்கு போகணுமா இல்லையா? நான் 2 ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டே வாங்கிட்டு வந்துட்டேனே, பாத்தீங்களா? நாம ரெண்டு பேரும் என்ன பண்றோம்னா, கூப்பே கம்பார்ட்மெண்ட்ல பொழுது போறது கூட தெரியாம விடிய விடிய அரைச்சி அடிச்சுக்கிட்டே போறோம்.
அதுல ஒரு சின்ன சேஞ்சு. இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்ல நீ மட்டும் தான் போற. நான் என்ன செய்யறேன்னா தேர்ட் கிளாஸ்ல அப்படியே படுத்துக்கிட்டு ஒன்ன நினைச்சுக்கிட்டே ஒரு இன்பமான கனவுல.
போதும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல என் கூட வந்தா உங்க அந்தஸ்து என்ன குறைஞ்சா போயிடும்.
பாத்தியா பாத்தியா, கேவலம் அந்த ரயில் பிரயாணத்துல போய் அந்தஸ்துங்கிற ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டேன். நீ போடுவேன், that's natural. ஏன்னா எப்பவுமே நீ ஃபர்ஸ்ட் கிளாஸ், நான் தேர்ட் கிளாஸ் தானே.
இதோ பாருங்க ரகு, நான் என்ன சொன்னாலும் அதுல தப்பு கண்டுபிடிக்கிறதே உங்களுக்கு வேலையா போச்சு. ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பிரயாணம் பண்றதுக்கே இப்படி பயப்படுறீங்களே, நாளைக்கு வாழ்க்கை பூராவும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பிரயாணம் பண்ண போறோம். அப்ப இந்த பயத்தை எல்லாம் எங்க மூட்டை கட்டி வைக்க போறீங்க?
அது வேற விஷயம், இது வேற விஷயம். நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுல வச்சாலும் கொலைக்கிற புத்தி போகாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் பழமொழி. அப்படித்தான் என்னுடைய நிலைமை. சீதா, என்னதான் இருந்தாலும் இந்த நெஞ்சு ஏழை நெஞ்சுதான் இல்லையா? திடீர்னு வர லாட்டரி சீட்டு வாழ்க்கைக்கு என்ன நான் பக்குவப்படுத்திக்க வேண்டாம்.
ஆல்ரைட் ஆல்ரைட், எப்படியோ போங்க. எப்ப என்ன நீங்க பணக்காரின்னு பிரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டீங்களோ அதுக்கப்புறம் என்ன இருக்கு? பணம் இருக்கலாங்க பணம், ஆனா என் மனசு நிறைய என்ன இருக்கு தெரியுமா? மானமும் ரோஷமும் தான். இனிமே உங்களுக்கும் எனக்கும் முதலாபரமே கிடையாது. நான் வரேன்.
சீதா, என்னடா இது, நானும் முட்டாள்தனமா ஏதோ சேர்ந்து விட்டுட்டேன், கோச்சிட்டு போயிட்டா. சீதா போயே போயிட்டா வீட்டுக்கு.
இப்படியே உட்கார்ந்து இருந்தா எப்படி?
சீதா, சீதா, என்ன இது? நான் வந்து பேரை சொல்லி கூப்பிடுறேன், இந்த பொண்ணு எழுந்திருக்க காணோம். ஓஹோ, காலேஜ்ல படிச்ச பொண்ணு, அதுலயும் பணக்கார குடும்பம், இப்படி கூப்பிட்டா எழுந்திருக்குமா? Madam, coffee coffee coffee.
Coffee ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு காஃபி போட்டது யார் பட்லர்? டாடி நீங்களா?
நான் தான் போட்டேன். காஃபி நல்லா இருக்கா?
என்ன டாடி நீங்க தான் காஃபி போடணுமா? நம்ம வீட்டுல தான் 4 சமயக்காரன் 7 பட்லர் இருக்காங்களே, இதெல்லாம் நீங்க தான் செய்யணுமா?
அம்மா, எத்தனை பேர் இருந்தாலும் என் மகளுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு எனக்கு தானே தெரியும். வழக்கம் போல பட்லர் காஃபி எடுத்துட்டு வந்தான், எனக்கே அது பிடிக்கல. நானே கிச்சன்ல புகுந்து உனக்காக தஞ்சாவூர் டிகிரி காஃபி போட்டுக்கிட்டு வந்தேன்.
என் மேல இருக்கிற பிரியத்தை எல்லாம் இந்த ஒரு கப் காஃபிலே காட்டிட்டீங்கல்ல.
இந்த பார் சீதா, எனக்கு இருக்கிறது நீ ஒரே பொண்ணு. ஆஸ்திக்கும் சரி ஆசைக்கும் சரி உன்னைத்தானே நம்பிக்கிட்டு இருக்கேன். உனக்காகத்தானே கோடிக்கணக்கா பணத்தை சேர்த்து வச்சிருக்கேன்.
அதுக்காக நீங்களே காஃபி போடணுமா?
பின்ன இல்லையா, பணக்கார பொண்ணுக்கு முன்னால பெத்த தகப்பன் பட்லரா தம்மா நிக்கணும்.
போங்க டாடி, உங்களுக்கு எப்பவும் விளையாட்டு தான்.
Madam, breakfast ready.
Dining ஹாலுக்கு போலாமா?
இந்த பல் விளக்குற பழக்கம் உண்டா? இருந்தா அதை செய்யுங்க, இல்லைன்னா டிஃபனை இங்கேயே கொண்டு வந்துடுறேன்.
சும்மா இருங்க டாடி.
பட்டாபி,
ஏகாம்பரமா, இந்த பட்டாபி பேரை 8 வீட்டு கேட்கிற மாதிரி கூப்பிடுற ஒரே ஆள் நீதாயா. என்ன விஷயம்?
சொல்றேன் சொல்றேன். என்ன குழந்தை ரகு, எப்படா வந்த? ஒரேடி அழைச்சு போயிட்டியே, துரும்பா போயிட்டியே பாவம், உழுந்து உழுந்து படிச்சு ஏக்கம். உங்க அப்பா எங்கடா? நாயுடு, நாயுடுகார.
ஏகாம்பரம், என்ன இது காலையில இவ்வளவு பெரிய சத்தம் போட்டுட்டு இருக்க? என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, இன்னைக்கு தானே ஒரே லாட்டா குட்டார விழுந்த செம்மறி ஆட்டு கூட்டம் மாதிரி உங்க குடும்பமே ஒன்னா சேர்ந்திருக்கீங்க. அதனால ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிடலான்னு பாக்குறேன். ஏண்டா பட்டாபி, உன் தம்பி படிக்கிறான் படிக்கிறான்னு சொல்லி என்கிட்ட 5 10 கடன் வாங்கியிருக்கிய, மொத்தம் எவ்வளவு இருக்கும் ஞாபகம் கடை?
அதெல்லாம் இப்ப எதுக்கு? அவன் எதுக்கு இதெல்லாம் கேட்கணுமா?
அவன் எதிர்க்க தான்டா கேட்கணும், நாளைக்கு அவன் தானே கறக்கிற மாடு.
சும்மா சொல்லுண்ணே, இந்த காலத்துல கடன் வாங்குறது கூட ஒரு கௌரவம் தான்.
நீ தான்டா படிச்சவன்.
ஒண்ணு இல்லடா தம்பி, ஒரு 1000 1500 ரூபாய் கடன் பட்டேன்.
என்னது 1500? 1700? ஒரேடியா 400 ரூபாயை குறைச்சிட்டிய. என்ன நாயுடுகார, உங்க திருவாயை கொஞ்சம் திறக்க கூடாதா? நீங்க பட்ட கடனையும் பிள்ளையாண்டாவினால சொல்றது.
நானும் ஒரு 4000 ரூபாய் வாங்கியிருக்கிறது வாஸ்தவம் தான்.
கேட்டுக்கடா, உன் படிப்பு சம்பந்தமா 5000 சில்லற ரூபாய்க்கு நான் கடன் கொடுத்திருக்கேன். எல்லாம் இதுல விவரமா எழுதியிருக்கேன். படிச்சு பார்த்துட்டு உங்க அப்பா கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கி கொடுத்துட்றப்பா.
என்னடா அது?
ஒண்ணும் இல்லண்ணே, நாம பட்ட கடனுக்கு பிராமிசர் நோட்டு எழுதி கொண்டு வந்திருக்காரு. நாயனா, இதுல ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க.
ரகு,
வாடா கோபால், உங்க அப்பா பிராமிசரி நோட்டோட வந்து நிக்கிறாரு. நீ எங்க வந்த?
இங்க பாரு, என்னையும் எங்க அப்பாவும் எதுலயும் சம்பந்தப்படுத்தாத. நான் இங்க வந்தது உன்னை பார்க்கத்தான். ஏன்பா அப்படின்னா பெருசு லட்ச லட்சமா கொடுத்துட்டீங்க, நோட்டோட வந்து நிக்கிறீங்க.
டேய், ரொம்ப நாளாவே உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னப்பா?
நீ சரியான மடைய.
உங்க புள்ள தானே?
நான் என்ன இல்ல நான் சொன்னேன்? தரித்திரம். லட்ச லட்சமா பணம் கொடுக்கிற வசதி இருந்தா நான் ஏன்டா பிராமிசரி நோட்டோட வரேன்? ஜப்தி வாரண்டோட வந்திருப்பேன். அறிவு கெட்டவன். நாயுடு வேற, சீக்கிரம் கையெழுத்து போடுங்க, எனக்கு நேரம் ஆகுது.
பூஜையை முடிச்சுட்டு வந்து கையெழுத்து போடுறேன்.
என்னையா நீ வழங்காத மனுஷனா இருக்க? நான் கோர்ட்டுக்கு போகணும், எனக்கு முக்கியமான டைவோர்ஸ் கேஸ் இருக்குது. சாமி அப்படியா நீ நேரம் கழிச்சு கல்புரம் காட்டினாலும் அது ஏத்துக்கும்.
இல்லைங்க, நான் பூஜை முடிச்சிட்டு வந்துட்டோம். ஏன்னா நைவேத்தியம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஆமாமா, நீ சாமியை நோயாளியாக்கி விடு. கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடலன்னா சாமிக்கு என்ன அல்சரா வந்துடும். கையெழுத்த போடியா, டைம் ஆகுது.
போடுங்க நாயனா.
ஏண்டா என்னடா இது?
இந்த முதுகுல வச்சு கையெழுத்து போடு நாயனா. இதே முதுகுல மூட்டை சுமந்து இந்த கடனை அடைச்சு காட்டுறேன்.
மேஞ்ச புல்லும் கடவாயிலேயே நிக்க.
புல்லு கடவாயில இருந்ததுன்னா ஒண்ணு முழுங்கு இல்ல துப்பு. இங்க வந்து ஏன் கத்துற?
அதானே பார்த்தேன், என்னடா காலங்காத்தால நாமக்காரையா வீட்டுல பாட்டு சத்தத்தை காணமேன்னு. வக்கோல் குமார்த்தா, நீ நுழைஞ்சிட்டே இல்ல. பல பலன்னு விடுகிற நேரத்துல மழை பெய்யற மாதிரி இந்த வீட்டுல என்னமா பாட்டு சத்தம் கேட்கும். நீ நுழைஞ்ச ஒண்ணு நிக்கிறத பாரு. எங்கேயா வந்த?
ஒண்ணும் இல்ல எசக்கி. மடே தள்ளுறா.
சரி, என்ன
எசக்கி, நீ இந்த குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவ இல்ல?
அதுல என்ன சந்தேகம்?
இதுல ஒரே ஒரு சாட்சி கையெழுத்து போட.
ஏன் ஏன்
ஒண்ணும் இல்ல, இந்த ரகு படிப்புக்காக கொஞ்சம் சில்லறை இவங்க கிட்ட கடை வாங்கியிருக்காங்க. இது பிராமிசரி நோட்டு, ஒரு சாட்சி கையெழுத்து.
ஐயா என்னய்யா இது?
வாஸ்தவம் தான், நானே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன்.
அப்புறம் என்னய்யா, நீங்களே போட்டதுக்கு அப்புறம் நான் என்ன வசதி? கொண்டாயா, எத்தனை இடத்துல போடணும்? கொண்டா.
ஒண்ணுதான்,
ஒண்ணுதானே, குடு. இக்கி எசக்கி.
கசக்காத. ஆஹா, எவ்வளவு பெரிய கையெழுத்து, எவ்வளவு பெரிய விட்னஸ். இது ஒண்ணு போருமே.
யோ ஏகாம்பரம், இன்னைக்கு தாயா உன் சுயரூபம் தெரியுது. நாங்க வாங்கின கடனை என் தம்பிக்கு தெரியாம அடைச்சிடணும்னு சொப்பனம் கண்டுகிட்டு இருந்தையா, அதை நீ கெடுத்து விட்ட. இவ்வளவு பழகி என் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல?
கண்ணு பட்டாபி, உங்க மேல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்குடா. ஆனா உங்க அப்பா நெத்தியில போடுறாரு பாரு தினம் நாமம், அதை பார்க்கும் போதுதான் பக்கு பக்குன்னது. வரட்டுமா? கோர்ட்டுக்கு டைம் ஆச்சு, வரேன்.
அந்த ஆள் கிடக்குறாருயா. நீங்க பூசை அறையில போய் அந்த பாட்டை ஒரு தரம் பாடுங்க ஐயா. நான் வழக்கம் போல கேட்டுட்டு போயிடுறேன். நீங்க பாடல என்ன உடனே என் மாடே பால் கறக்க மாட்டேங்குதுயா. பாடுங்க ஐயா.
நான் இன்னைக்கு பாசுரம் பாட மாட்டேன் இசக்கி. ஏன்னா அந்த வெங்கடாஜலபதி நெத்தியில போட்டிருக்கான் பாரு பெருசா அகலமா நாமம், அது கொஞ்சம் அழிஞ்சிருக்கு. அதை பட்டைய தீட்ட போறேன்.
என்ன எல்லாரும் பேசாம நின்னுட்டீங்க? இந்த பாரு ரகு, மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கிறியே, நம்ம ஊர் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டியா? இனிமே ஒன்னாலதான் இந்த குடும்பமே தலையெடுக்கணும், தெரிஞ்சுக்க.
தெரிஞ்சுக்கிட்டேன் எசக்கி. ஆமா, இது என்ன பால் கவலைன பேப்பர்? பரவாயில்லையே, எசக்கு இங்கிலீஷ் பேப்பர் படிக்குது.
அட நீ ஒண்ணு, விடிய கால பேப்பரை எவனோ போட்டு போயிட்டா, நீ படிப்பேன்னு எடுத்துட்டு வந்த.
பட்டாபி, எங்க அப்பா வச்சு இந்த குடும்பத்துல யாரும் என்ன தப்பா நினைக்க கூடாது.
என்ன என்னடா, நம்ம கடன்லாம் அடைக்க ஒரு வழி கிடைச்சிருக்கு. என்ன சொல்ற? இந்த பேப்பர்ல விளம்பரம் வந்திருக்கு. ஃபாரின் கொலாபரேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு ஃபேக்டரியில சயின்ஸ் கிராஜுவேட் வேணுமா, மாசத்துக்கு 1500 ரூபாய் சம்பளம் கிடைக்குமா? ஒரு 5 ரூபா இருந்தா கூட அப்ளிகேஷன் போடணும்.
அடப்பாவி, திடீர்னு கேட்டா நான் எங்கடா போறது? நாளைக்கு போடலாமா?
ஏன் நாளைக்கு போடணும்? இன்னைக்கே போடு. அதுவும் இப்பவே போடு. 5 ரூபாய் என்ன, 50 ரூபாய் நான் தர்றேன். சேசுவே, மேரி மாதா, இந்த பிள்ளைக்கு இதே வேலை கிடைக்கணும், இந்த குடும்பம் தலை நிமிர்ந்து நிக்கணும். இந்த
சீரணிமால் திருநாமமே இடத்தேற்றிய வீரணி துல் புகழ் விட்டு சித்தன் விரித்த சொல்.
டேய், ஏன்டா இவன் இப்படி உட்கார்ந்திருக்கிறான்?
பட்டாபி எந்திரா.
வாங்கடா வாங்கடா. ஏண்டா இந்த பாண்டிய எக்ஸ்பிரஸ் ஏண்டா இன்னைக்கு இவ்வளவு லேட்டு?
முண்டா, பாண்டி ஒண்ணு லேட் இல்ல, நீ முன்னாடி வந்துட்ட.
அது எக்ஸ்பிரஸோ பாசஞ்சரோ, இனிமே நான் முன்னாடி வந்தே ஆகணும்.
ஏன்டா உன் தம்பி ஃபெயில் ஆயிட்டானா? மறுபடியும் பரீட்சைக்கு பணம் கட்ட போறியா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா. இந்த ஏகாம்பரத்துக்கிட்ட நானும் எங்க நயனாவும் கடன் பட்டிருக்கோம்ல, அத முதுகுல மூட்டை தூக்கியாவது அடைக்கிறேன்னு சபதம் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஏய், வண்டி வந்துருச்சா? கடை அடைக்கணும், கடை அடைக்கணும்.
பாவம்.
பெட்டியை தலையில தூக்கலாங்களா?
முதல்ல கூலிய பேசிட்டு அப்புறம் பெட்டியை தூக்கு.
ரெண்டு பெட்டியுமே பெருசா இருக்கு, ஒரு 5 ரூபா கொடுங்களேன்.
என்னப்பா அநியாயமா கேக்குற? சுத்த பேராஸ்காரனா இருப்ப போல் இருக்கே. இந்த ரெண்டு பெட்டிக்கு 5 ரூபாய் எட்டனா தர இஷ்டமா?
முதலாளி, நான் உழைப்பாளிங்க, நியாயமா உள்ள கூலியை கொடுங்க.
பெரிய உழைப்பாளி. இந்த கூலிக்கார நாய்களை பிடித்தாமா கொஞ்சம் அசந்தா போதும், அடிமடியில கை வச்சிருவானுங்க.
முதலாளி, நாயின்னு பேசாதீங்க, நல்லா இல்ல.
பேசுனா என்னடா பண்ணுவா அயோக்கிய ராஸ்கல்.
அது இல்லனே, இவங்க தயவு இல்லைன்னா நம்மளால வாழ முடியாதுன்னு இவங்க நினைப்பு.
கூலிக்கார நாய், நீ தூக்கலன்னு அந்த பெட்டியில வேண்டாம், இங்கே விட்டுட்டு போயிடுவோம்.
பட்டாபி, பரம்பரையா சூட்டு போட்டவன் தான் பக்குவமா பேசுவான். சார் என்ன வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்காரா? மெகா தெரியாம பேசுறாரே. இந்த பிளாட்பாரத்துல உங்க பொட்டிய ஒரு போர்ட்டரும் தூக்க மாட்டான்.
தூக்க மாட்டானா? ஏன்?
ஏனா எப்ப எங்களை பார்த்து கூலிக்கார நாயின்னு சொன்னியோ, இனிமே இந்த நாய்கள் உன்னை விழுந்து கடிக்காம விடாது.
அப்போ நீங்க எங்களை என்ன செய்ய போறீங்க?
உங்களை என்னத்தான் செய்யறது? என்ன சோ போட்டாலும் நீங்க வெள்ளையாக மாட்டீங்க. உங்க பெட்டி படுக்கை எல்லாம் உங்க தலையிலேயே தூக்கிட்டு போங்க. டேய் புடிடா பொட்டிய, தூக்குடா தலையில வை.
டேய் கூலிக்கார பையல, டேய்
வை வை வைடா. உழைக்கிறவனை பார்த்து கூலிக்கார நாயின்னு நான் சொல்ற, இடுடா.
உனக்கு டை வேற.
அடாவடி பண்ண கூடாதுடா, மரியாதையா பாட்டு பாடி வழி அனுப்பி வைக்கணும்.
சரி சரி.
சரி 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 சரி.
ஆத்தோர ரெண்டு கழுத
ஆமா கழுத,
போதி சுமந்து போறத பார்த்தாராம் 10 பேரு.
ஆமா பார்த்தாரம் 10 பேரு.
ஜின்னாக்கடி ஜின்னாக்கடி ஜின்னாக்கடி.
இன்னாக்கடி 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 இன்னாக்கடி.
சார் கூப்பிட்டீங்களா?
எஸ் மேனேஜர், அந்த கீதா என்டர்பிரைசஸோட எந்த விதமான தொடர்பும் வச்சுக்க வேணாம் நான் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு சரக்கு அனுப்பிச்சுட்டு வரீங்களா? அது
ஒண்ணும் இல்லை சார், அவங்க 2-3 தடவை ரிக்வஸ்ட் பண்ணிட்டாங்க, அதனால தான்.
நோ நோ, பிசினஸ்ல ஒரு டிசிப்ளின் வேணாம். அவங்க கொடுக்குற செக்லாம் டிசானர் ஆயிட்டு வருது. இந்த பாருங்க, ஸ்ட்ரிக்டா சொல்றேன், இனிமே அவங்க கிட்ட எந்த விதமான டீலிங்ஸும் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு கமிஷன் கொடுத்துட்டா யாருக்கு வேணாலும் சரக்கு அனுப்பிச்சுறதா? You understand?
Alright
It's all right, you can go. Steno, you proceed.
Yes boss.
With reference to your letter, so and so, so and so, so and so.
அன்பே ஆருயிரே, என்றும் உன் நினைவால் ஏங்கும் ஏழை ரகு எழுதியது. எப்போ இதே பல்லவி. நாளை மாலை 4 மணிக்கு நேரு பூங்கா அருகில் உன் வரவை எதிர்பார்த்து நிற்பேன். மகாராணி அவர்கள் தவறாமல் விஜயம் செய்யவும். ஆமா, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? மெட்ராஸ்ல இருந்து வந்து எத்தனை நாளாச்சு?
எத்தனை நாளாச்சுன்னு நான் கணக்கு வைக்கல, ஆனா சந்திச்சு ரொம்ப நாளா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்பதான் நீ அடிக்கடி என் கனவுல முன்ன மாதிரி வர்றது இல்லையே.
அப்பா, நம்ம காதலுக்கு சுத்தமா எள்ளும் தண்ணி விட்டாச்சா?
ஐயோ, எதிரில் லாரி வருதுமா, பாதையை பார்த்து ஓட்டு.
இது என் காரு, ஏன் இஷ்டப்படிதான் ஓட்டுவேன்.
அது சரி, இது ஏன் உயிராச்சே, சரியா கேடா நானும் உன் கூட சேர்ந்து பிரயாணம் பண்றேன்.
ஓஹோ, இப்பெல்லாம் உன் உயிரு என் உயிருன்னு பிரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களை சொல்லி குத்தம் இல்ல, இதெல்லாம் என் தலைவிதி.
ஐயோ, என்னடா இது இவளோட பெரிய வம்பா போச்சு. எதிரில் வைக்கோல் வண்டிமா, ஸ்டேரிங் எப்படி? சீதா, சும்மா தமாஷுக்கு உன்னை சீண்டி விட்டு பார்த்தா அதுக்குள்ளேயே ரோஷம் வந்து அழ ஆரம்பிச்சிட்டியே. நாளைக்கே நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் 4-5 புள்ள குட்டிங்க பிறந்து அது உன்னை பாடா படுத்துமே, அப்ப நீ என்ன செய்வ?
ஆசைய பாரு, நான் என்ன நெல்ல இருக்கிற மிஷின் நினைச்சீங்களா? 4-5 குட்டிகளா?
ஆனந்த மயக்கம் அருகில் வந்த நெருக்கம், ஆனந்த மயக்கம் அருகில் வந்த நெருக்கம், ஆரம்பம் இதுதான் தொடர்கதையே.
தொடர்கதையோ?
இல்லை, புதிய கதை.
ஆனந்த மயக்கம் அருகில் வந்த நெருக்கம், ஆரம்பம் இதுதான் தொடர்கதையே.
வைர வெட்டு கன்னங்கள் வெயில் பட்டு மின்னுங்கள் காதல் தேனூறு.
கண்ணன் நெஞ்சில் எண்ணங்கள் மெல்ல மெல்ல துள்ளுங்கள் காலோ கை கூட.
வைர வெட்டு கன்னங்கள் வெயில் பட்டு மின்னுங்கள் காதல் தேனூறு.
கண்ணன் நெஞ்சில் எண்ணங்கள் மெல்ல மெல்ல துள்ளுங்கள் காலோ கை கூட.
மலர்களில் பட்டு வந்த தென்றல் உடல்களை தொட்டு நின்றதென்றோ.
விடிதனை கட்டி நின்ற சொந்தம் வழிதனை விட்டு நின்றதென்னவோ.
ஆனந்த மயக்கம் அருகில் வந்த நெருக்கம் ஆரம்பம் இதுதான் தொடர்கதையே. கண்கள் விளையாடுகின்றன,
கவிதை உருவாகிறது. பச்சை புல்லின் மஞ்சங்கள் மெத்தை எட்டு கொஞ்சங்கள் பாவம் கொண்டாட.
அச்சம் விட்டு செல்லுங்கள், இச்சை கொண்டு பின்னுங்கள் ஆசை நீரோடு.
பச்சை புல்லின் மஞ்சங்கள் மெத்தை எட்டு கொஞ்சங்கள் பாவம் கொண்டாட.
அச்சம் விட்டு செல்லுங்கள், இச்சை கொண்டு பின்னுங்கள் ஆசை நீரோடு.
மனம் மனம் மஞ்சள் கொண்ட பெண்மை குணம் இனம் கொண்டு வந்ததல்லவோ.
சுகம் வரும் என்று வந்த மன்னன் துணை வரும் சொர்க்கம் இங்கே அல்லவோ.
ஆனந்த மயக்கம் அருகில் வந்த நெருக்கம் ஆரம்பம் இதுதான் தொடர்கதையே.
ஆனந்த மயக்கம் அருகில் வந்த நெருக்கம் ஆரம்பம் இதுதான் தொடர்கதையே.
கோடை வசந்தம் மழைக்காலம்
இனி எல்லாம் அவர்களுக்கு ஒன்றே.